Hi friends, welcome back to Suguna homely kitchen. சண்டேனாவே இந்த மாதிரி தாங்க ரெடி பண்ணி கொடுப்பேன். எவ்ரி சண்டே இந்த மாதிரி ஏதாவது ஒரு கஞ்சி ரெசிபி தாங்க ரெடி பண்ணி கொடுப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹெல்தி ஹெல்தி மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நம்ம ரொம்ப லேட்டாக எந்திரிப்போம். சண்டே லீவு தானே அப்படின்ட்டு நாமளும் லேட்டாக எந்திரிப்போம், குட்டீஸும் லேட்டாக தாங்க எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு நல்ல பொறுமையாக திருப்தியாக ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி ரெடி பண்ணி கொடுக்கணும்னா கஞ்சியை தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம எந்திரிக்கிற நேரத்துக்கு டிஃபன்லாம் சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்காது. அதனால் முந்தின நாளே பிளான் பண்ணி பச்சை பயிரை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேங்க. பச்சை பயிறு ஊற வச்சு செஞ்சோம்னா அந்த கஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் அரிசி மட்டும் ஊற வச்சேங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, ரெண்டுத்துக்கும் சேர்த்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து தோல் உரித்து சேர்த்துக்கலாங்க. பூண்டெல்லாம் தனியாக ஒரு ரெசிபின்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக குட்டீஸோ இல்லை பெரியவங்களோ சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கஞ்சியோடு சேர்த்து நல்லா வேக வச்சு குழைவாக மசிச்சு கொடுத்துட்டோம்னாக்கா அவங்களுக்கே தெரியாமல் சாப்பிட்ருவாங்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கஞ்சி தான் சொல்கிறோம், ஆனால் ரொம்ப ஹெல்த்திங்க. எல்லா வாரமும் இதே மாதிரி இருக்காது கஞ்சி, டிஃப்ரெண்ட்டான ஒரு கஞ்சி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எல்லா வாரமும் ஒரே மாதிரி கஞ்சிலாம் கிடையாதுங்க. ஒரு வாரம் பச்சை பயிறு, ஒரு வாரம் உளுந்து, ஒரு வாரம் கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கஞ்சியாக இருக்குங்க. ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக கஞ்சி தாங்க சண்டே. ஏன்னா மதியம் கொஞ்சம் நம்ம ஹெவியாக எடுத்துக்குவோம் நான்வெஜ். அதனால் காலையில் பார்த்திங்கனாக்கா கஞ்சி தாங்க ரெடி பண்ணி கொடுப்பேன். கஞ்சி ரெடி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க, அதுக்கு சைட் டிஷ் தாங்க ரொம்ப பெரிய விஷயம். அது சிம்பிளாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அதுக்கு இந்த கேரளா ஸ்டைல் சம்மந்தி மட்டும் அரைச்சி கொடுத்து பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து தேங்காய், வரமிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொட்டை அளவுக்கு புளி, கூடவே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கோங்க, ஆனால் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. கஞ்சிக்கு ஹைலைட்டே இந்த சம்மந்தி தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வார வாரம் கஞ்சி மட்டும்தாங்க மாறும், ஆனால் இந்த சைட் டிஷ்ஷு இதே இதுவே தாங்க ரெடி பண்ணுவேன். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். குட்டீஸ் வேண்டானே சொல்ல மாட்டாங்கங்க. இப்போ கஞ்சியும் நல்லா வெந்துடுச்சு. இந்த கஞ்சி பார்த்திங்கனாக்கா நீங்கள் நல்லா சூடாகின பிறகு மோர் விட்டும் கரைச்சி குடிச்சிக்கலாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிளைமேட் சில்லுன்னு இருக்கிறதுனால நான் வந்து சூடாக குடிக்கணும்னு நினைக்கிறதுனால மோரெல்லாம் சேர்க்கலைங்க. நல்லா சுடுதண்ணியே விட்டு நல்லா குழைவாக கரைச்சி எடுத்துக்கிட்டுங்க. பச்சை தண்ணி சேர்க்காம நல்லா சுடுதண்ணியே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கஞ்சியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருந்தால் நீங்கள் அப்படியே கரைச்சி எடுத்துக்கோங்க.
இது கூட உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எதாவது சேர்த்து சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கனாக்கா தேங்காய் பூ நல்லா துருவி இது கூட கஞ்சிக்கு ஈக்குவலாக தேங்காய் துருவி சேர்த்துக்கலாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பச்சை பயிர் கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா கேரளா ஸ்டைல் சம்மந்தி தாங்க அரைச்சிருக்கேன். அதுவும் இந்த கஞ்சிக்கும் இந்த சம்மந்திக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சம்மந்தி பார்த்திங்கனாக்கா இந்த கஞ்சிக்கு மட்டும் இல்லைங்க, கூழ் இந்த மாதிரி வெறும் பழைய கஞ்சி நைட்டில் தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் குடிப்போம் பாருங்கள், அந்த கஞ்சிக்கு கூட இந்த சம்மந்தி சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் ஒரு டைம் நீங்கள் குட்டீஸ்க்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.